அதாவது நாம் இப்போல்லாம் நோய் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம், இப்போ தோல் நோயெல்லாம் நமக்கு இல்லை, சிரங்கு இல்லை, தொழுநோய் இல்லை. இதுக்கெல்லாம் மிக முக்கிய காரணம் என்ன தெரியுமா? அதுக்கு மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்கன்றலாம் கிடையாது. நம்ம டெய்லி சோப் போட்டு குளிக்கிறோம். சோப்பு போட்டு குளிக்கிறதுனால தான் நம்ம சிரங்கு வர்றது கிடையாது. ஏன்னா ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நிறைய பேருக்கு தொழுநோய் வரும், அப்புறம் வந்து சிரங்கு வரும், நிறைய நோய்கள் வரும். அப்புறம் வந்து சுத்தமாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா அப்போல்லாம் பம்பு செட்டு கிடையாது. தண்ணி இப்போ தண்ணி தோட்டத்தில் மோட்ரு போடுவாங்க. மோட்ரு போட்டால் தான் உங்களுக்கு தண்ணியே கிடைக்கும். ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி மோட்ரு போடுவாங்க. அப்போ தான் வந்து எல்லோரும் பம்பு செட்டில் போய் குளிக்க போவாங்க. இந்த மாதிரி ரொம்ப தண்ணி கஷ்டம். அப்புறம் உணவு ஊட்டச்சத்து நிறைந்த உணவு பற்றாக்குறை, குளிக்க மண் குளிக்க முடியாது, சோப்பு இருக்காது, சோப்பு போட்டு குளிக்கிற வழக்கம். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா உடம்புல சொறி சரங்கு, தொழுநோய், இப்படி பல நோய்கள். அப்போ வந்து மனிதர்கள் பெரும்பாலும் அழகாக இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் பேர் தான், ரொம்ப அரிதாக தான் கொஞ்சம் பேர் தான் அழகாகவே இருப்பாங்க. ரொம்ப வசதியானவங்க அவங்க தான் அழகாகவே இருப்பாங்க. அந்த மாதிரி ஏழைகள்னாலே அழகாக இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏழைகளாக அவங்க அழகாக இருக்க மாட்டாங்க, வசதியானவங்களாக அவங்க அழகாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது காரணம் என்னென்னா அப்போல்லாம் சோப்பு கிடையாது, இந்த மாதிரி சுத்தமாக இருக்க முடியாது, டெய்லிலாம் குளிக்கவே முடியாது. இப்படி நிறைய பிரச்சனைகள் வந்து வீட்டை சுத்தமாக அவங்களும் அவங்களுடைய பழக்க வழக்கமும் சுத்தமாக இருக்காது. டெய்லி சாணியை கரைச்சி அந்த கையால் சாணியை கரைச்சி வாசல் தெளிப்பாங்க, ஏதோ சத்து அது அதெல்லாம் வந்து நல்ல பழக்கம் கிடையாது. சாணியில் கை வைக்கிறது, அப்போ அதில் க நகை எடுக்கலெல்லாம் அந்த சாணி போகும், அதால் போய் பானை பானையில் கஞ்சி பானையில் கையை விடுவாங்க. இப்படி நிறைய அறியாமைகள் இருந்தது, மூட நம்பிக்கைகள் இருந்தது. சோப்பு கிடையாது இத்தனைக்கும். சாணியில் கையை போட்டு சாணியில் வந்து வீட்டெல்லாம் மொழுகுவாங்க. அப்புறம் அதே கையை சோப்பு போட்டு அங்கே கழுவுறதுக்கு சோப்பு கிடையாது. ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஏகப்பட்ட நோய்கள் இருந்தது, தொற்று நோய்கள்லாம் இருந்தது. குளிக்க முடியாது, சுத்தமாக இருக்க முடியாது. இப்படி பல இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏன் மனிதர்களுக்கு இந்த தோல் நோய், நிறைய நோய்கள் இல்லாமல் போகிறதுக்கு காரணம்னா குளிக்கிறதுக்கு நல்லா தண்ணி கிடைக்கிது, சோப்பு இருக்குது, சுத்தமாக இருக்க முடியாது. ஆடைகளை நம்ம தூய்மையாக போடுறோம், ரெண்டு வாட்டி குளிக்கிறோம், மூணு வாட்டி கூட குளிக்கலாம், எத்தனை வாட்டி வேணாலும் குளிக்கலாம். அது நல்லா குண்டி கழுவுறதுக்கு கூட நல்லா தண்ணி கிடைக்குது. நீங்கள் தண்ணி கஷ்டம் அனுபவித்த அந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு தண்ணி கிடையாதும் போது குண்டி கழுவுறது கூட ஒரு சொம்பில் கழுவிட்டு வந்துடுவாங்க. அவங்களுக்கு தெரியாது நம்ம சுத்தமாக கழுவுனோமா என்னன்ட்டு. அந்த மாதிரி தான் அன்னைக்கு இருக்கிற அந்த வாழ்க்கை முறை அப்படி இருந்தது. ஆனால் அதனால் ஏன் நோய் வருதுன்னா அவங்களுக்கு தெரியாது, எதனால் நோய் வருது, சாமி குத்தமாக அப்படி இப்படின்னு, சுத்தம் இல்லை. அப்புறம் மெயினான காரணம் நோய் வர்றதுக்கு காரணமான நோய் வந்ததுக்கான காரணம் மெயினான என்ன தெரியுமா? இந்த அவங்க சாப்பிட்ற நோய்கள், இந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள் தான். அரிசி, கேழ்வரகு, அரிசியெல்லாம் வந்து அன்னைக்கு பெரும்பாலும் சாப்பிடல, சோளம் கேழ்வரகு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அது வந்து நோய்களுக்கு காரணமாக இருந்தது. நோய்களுக்கு ஆனால் அவங்களுக்கு தெரில, அந்த மாதிரி நோய்களுக்கு காரணமாக இருந்தது.
அதனால் வந்து இன்றைக்கி என்னென்னா நிறைய மருத்துவ வசதி, சுத்தமாக இருக்கிறதுக்கான நடைமுறை இதெல்லாம் வந்து சரி. அப்போ நம்ம திரும்ப ரெண்டாயிரத்தி நாற்பதில் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்கும் போது நமக்கு சோப்பு கிடைக்காது. அப்புறம் வந்து சோப்பெல்லாம் கிடைக்காது. அவ்வளோ அப்போ இந்த அளவுக்கு தண்ணி வசதி கிடைக்காது. மின் மோட்டார்லாம் மின்சாரம்லாம் கிடைக்க இருக்காது. அப்படி இருக்கும்போது திரும்பவும் நமக்கு தண்ணி கஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆற்றோரங்களில் இருப்பவர்களுக்கு பிரச்சனை கிடையாது, டெய்லி குளிச்சிடலாம். ஆனால் எல்லாருக்குமே ஆற்றோரங்கடையில் இல்லைல்ல. அப்போ அவங்களாம் என்ன பண்ணுவாங்க? திரும்பவும் நோய் வந்துருமா ரெண்டு? அப்போ அதுக்கு தான் பாதுகாப்பு என்ன தெரியுமா? திரும்பவும் நோய் வந்துருமா? அந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிறனால நமக்கு சோப்பு இருக்குது, தண்ணி வசதி இருக்குது, அதனால் ரெண்டு மூணு வாட்டி குளிக்கிறோம், நல்ல மருந்து வசதி இருக்குது, ஏதாவது நோய் வந்தால் மருந்துகளை போட்டுக்கிறோம். இப்படிப்பட்ட பாதுகாப்புனால தான் நம்ம இன்றைக்கி நோய் இல்லாமல் இருக்கிறோம். அப்போ நாம் நோய் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த இயந்திர அறிவியல் உலகம் தான் காரணம்னு மக்கள் நம்பிட்டு இருக்காங்க. நாம் இயற்கையோடு இணைஞ்சு வாழ்ந்தால் கூட, இந்த இயந்திர அறிவியல் உலக வசதிகள் எதுவுமே இல்லாமல் இயற்கையோடு இணைஞ்சு வாழ்ந்தால் கூட நாம் நோய் இல்லாமல் இருக்க முடியும். அதற்கு உணவுகளில் திருத்தம் தேவை. ஏன்னா நம்ம மெயினாக வந்து நமக்கு நோய் வந்ததுக்கான காரணம் என்ன தெரியுமா? நம்ம உண்ணுகிற உணவு உணவு தான் காரணம். இந்த கே உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்ற கேழ்வரகு கூழாக இருக்கட்டும், அல்லது சோளக்கூழாக இருக்கட்டும், சோளக்காடியாக இருக்கட்டும், அரிசி சோறாக இருக்கட்டும், இந்த மாதிரி உணவை சமைச்சு சமைச்சு சாப்பிட்றோம்ல, இதுதான் இந்த நோய்களுக்கான அடிப்படையான காரணம். அப்புறம் வெளியில் நம்ம வந்து கடந்த காலங்களில் சோப்பெல்லாம் போடாமல் இருந்தோம், சோப்பெல்லாம் போடாமல் இருந்தோம், ரெண்டு வாட்டி குளிக்காமல் இருந்தோம், பல்லு துலக்கிறதுக்கு அப்போல்லாம் பேஸ்ட்டு கிடையாது. இப்படி பலவித காரணங்களும் நோய்கள் வருவதற்கு காரணமாக இருந்து இன்றைக்கி தான் சோப்பு வந்துச்சு, ரெண்டு வாட்டி குளிக்கிறோம். ஆனாலும் வீட்டுக்கு வீடு ஏன் நோய் வருது? அப்படி அதாவது நோயாளியாக இருந்தாலும் நம்ம சுத்தமாக வச்சுக்கிறோம், நம்ம உடம்ப சுத்தமாக வச்சுக்கிறோம், அவ்வளோதான். இப்போ வந்து உடம்பு சுத்தமாக இருக்குது, வெளிப்ப வெளிப்புறம் சுத்தமாக இருக்கு, ஆனால் உடம்புக்குள்ளே நோய் இருக்குது. இங்கே இருக்கிற தண்ணி வசதியை வச்சுக்கிட்டு நம்ம வெந்நீர் போட்டோ அல்லது சுட சுட வெந்நீர் போட்டு நம்ம நோயாளியாக இருந்தாலும் நம்ம உடம்பை சுத்தமாக வச்சுக்கிறோம், சுத்தமான ஆடைகளை அணிகிறோம், அவ்வளோதானே தவிர நோய் இப்போவும் இருக்குது. சில வெளிப்படையாக தெரிகிற நோய்கள் இல்லை. வெளிப்படையாக இருக்கிறது இந்த தொழு நோய், சொரிசரங்கு, இந்த மாதிரியான நோய்கள் இல்லை. பேன் தொல்லைகள் இல்லை. முன்னாடிலாம் பேன் தொல்லை அதிகமாக இருக்கும், வீட்டு வீடு பேன் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போல்லாம் வந்து பேன் இருக்கிற தலையை நீங்கள் பார்க்க முடியாது. அப்புறம் வீட்டுக்கு வீடு மூட்டை பூச்சி இருக்கும், இப்போ மூட்டை பூச்சியை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. இப்படி நிறைய விஷயங்கள் காலாவதி ஆகிட்டு வருது, காணாமல் போயிட்டு வருது. இடையில வந்தது இது நிரந்தரமாக இருக்கும் மனித வாழ்க்கையில் அப்படின்னு நினச்சோம், ஆனால் அதெல்லாம் இல்லை பாருங்கள். அப்போ அந்த அளவுக்கு நம்ம சுத்தமாக இருக்கிறதுனால இந்த பேன் தொல்லைகள்லாம் நமக்கு இப்போ இல்லாமல் போகுது, சொறி சிரங்கு இல்லாமல். ஆனால் உடம்புக்குள்ளே வெளியே தான் நம்ம சுத்தப்படுத்த முடியுது, நம்மளால் ஒரு தூய்மையான ஆடை அணிய முடியுது. ஆனால் உடலுக்குள்ளே நோய்கள் இருக்குது, சர்க்கரை நோய், அந்த நோய், இந்த நோயின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நோய். அப்போ அதுக்கு என்ன காரணம்? அதுக்காக நம்ம சாப்பிட்ற உணவு தான் காரணம். அப்போ உணவு இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரும். அப்போ மின்சாரம் இருக்காது, தொழிற்சாலை இருக்காது, சோப்பு கிடைக்காது, உப்பெல்லாம் கிடைக்காது. அப்போ மனிதர்கள் எப்படி ஆரோக்கியமாக இருப்பாங்க? குளிக்கிற கூட டெய்லி தண்ணி கிடைக்குன்னு சொல்ல முடியாது.
ஆனால் அவங்க சுத்தமாக இருப்பாங்க. எப்படியாவது குளிச்சு குளிக்கணும், ஏதாவது ஒன்று பண்ணி குளிப்பாங்க, சுத்தமாக வச்சுப்பாங்க. அவங்களுக்கு தெரியும், இப்போ நம்ம பாடம் கற்றுக்கிட்டோம்ல, இந்த அறிவு தான் நமக்கு பாதுகாப்பு. மின்சாரம் இல்லை என்றாலும், மின் மோட்டார்கள் இல்லை என்றாலும், இன்றைக்கி நாம் ஒரு நோய் இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம், அதை வந்து நம்ம அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்தும். அதான் வந்து நம்முடைய சொத்து, அந்த அறிவு தான் சொத்து. அப்போ அவங்க அந்த குளிக்கணும், எப்படியாவது குளிச்சிடணும், ஒரு வாட்டியாவது ரெண்டு வாட்டியாவது குளிச்சிடணும். அப்புறம் வந்து இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, உப்பு போட்டு சமைச்ச உணவுகளை சாப்பிடவே கூடாது. மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் சாப்பிடவே கூடாது. தேன் சாப்பிடக்கூடாது, மீன் சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் வந்து எதிர்வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வருதுல, அந்த வாழ்க்கையில் நீங்கள் வந்து இதெல்லாம் சாப்பிடவே கூடாது. இதெல்லாம் சாப்பிட சாப்பிடாம காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான் இதை வந்து சாப்பிடணும். அப்புறம் இலைத்தழைகளை சாப்பிடணும். இப்படி சாப்பிட்டாக்கா இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் உங்களுக்கு நோயே வராது, உங்களுக்கு சொறி சரங்கும் வராது. அப்புறம் நமக்கு சுத்தம்னா என்னன்னு தெரியும். இந்த மாதிரி சாணியெல்லாம் கரைச்சிக்கிட்டு வீட்டு வாசலில் தொளிச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. சாணியெல்லாம் கரைச்சிக்கிட்டு இது கிருமி அப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. சுத்தமாக இருக்கணும். அப்புறம் உணவு கட்டுப்பாடு, க கண்ட உணவுகளையும் சாப்பிடக்கூடாது. நான் சொல்கிற உணவுகளை தான் சாப்பிடணும். அப்போ உங்களுக்கு மருந்தே தேவையில்லை. மனிதர்களுக்கு நோய் வந்ததுக்கு காரணமே உணவு கட்டுப்பாடு இல்லாமல் நம்ம உப்பு போட்டு சமைச்சு சமைச்சு சாப்பிட்டோம்ல, கேழ்வரகு, கோதுமை, அரிசி, இந்த கோ இதெல்லாம் சமைச்சு சாப்பிட்டோம்ல, மாமிசம், மீன், முட்டை இதெல்லாம் மனித உணவே கிடையாது. அரிசியெல்லாம் மோசமான உணவு. இதெல்லாம் தான் நோய்களுக்கு காரணம். அதனால் வந்து இதைத்தான் நம்ம இப்போவும் சாப்பிட்டுட்ருக்கோம். வெளியில் தான் தூய்மையாக இருக்கே தவிர, சட்டையை தான் தூய்மையாக போடுறோம் தவிர, உடல் உடம்புக்குள்ளே அத்தனையும் எல்லாமே நோயினால் ரொம்ப பாதிக்கப்பட்ட நிலைமை தான் இருக்குது. அதனால் எதிர்காலத்தை பற்றி பயப்படவே தேவையில்ல. எதிர்காலத்தில் ஏன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகில் மக்கள் வந்து எதுக்காக இந்த இயந்திர அறிவியல் உலகத்தில் எவ்வளோ அநியாயங்கள் நடக்குது, போர் நடக்குது, வெடிகுண்டு நடக்குது, மோட்டார் வாகன விபத்தினால் பத்து லட்சம் சாகுறாங்க, நோயினால் பல கோடி பேர் சாகுறாங்க. இருந்தாலும் மக்களுக்கு இந்த இயந்திர அறிவியல் உலகின் மீது ஒரு பிடிப்பு, ஒரு அடிமைத்தனம், இதுதான் நமக்கு தீர்வு அப்படின்னு நம்புறாங்க. காரணம் என்ன தெரியுமா? ஏன்னா இந்த உலகத்தில் தான் உங்களுக்கு எல்லா நோய்களுக்கும் தீர்வு கிடைக்குதுன்னு நம்புகிறாங்க. அதாவது போலியோவுக்கு சொட்டு மருந்து இப்போ தானே கொடுத்தாங்க. அப்போ கண்டுபிடிச்சி போலியோ இல்லாத ஒரு க ஒரு உலகை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அப்போ மனிதர்களுக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த இயந்திர அறிவியல் உலக மருத்துவ வசதிகள் தான் நமக்கு போலியோ இல்லாததுக்கு காரணம்னு நினைக்கிறாங்க. முதல்ல போலியோ வந்ததுக்கு என்ன காரணம்? இந்த உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்ட பற்றி அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இந்த சோளக்காடி, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், இந்த உணவுகளை நீ சாப்பிட்ட பற்றியா, தேன் சாப்பிட்ட பற்றியா, அதனால தான் உனக்கு போலியோ நோயே வந்தது. போலியோ நோய் முதற்கொண்டு ஏனைய அனைத்து நோய்களும் இந்த உணவு முறையால் தான் வந்தது. இது வன்முறை உணர்ச்சிகளை உனக்கு கூட்டுது, அளவுக்கு அதிகமான வலிமையை தருது, வன்முறை உணர்ச்சிகளை உனக்குள் ஏற்படுத்துகிறது. அதனால் யாரையா அடிமைப்படுத்தணும்னு நினைக்கிற மனிதர்களை வந்து அன்போடு பார்க்க மாட்டேங்கிற, அடிமைகளைப் போல பார்க்கிற. அப்போ ஏ அப்போ பெண்களையே நீ அடிமை போல தான் பார்க்குற. பெண்களையே உன்னால் அன்போடு பார்க்க முடியல, பெண்களை உன்னால் நேசிக்க முடியல. ஏன்னா அவங்கள நீ வந்து இழிவாக நினைக்கிற, தாழ்வாக நினைக்கிற. அவங்கள உயர்வாக நினைக்கும் போது தான் நேசிக்க முடியும். அவங்கள ஏன் நீ அடிமையாக பார்க்குற? உன்னை நீ வலிமையானவராக உணர்கிறாய். அதற்கு காரணம் அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற அரிசி, கேழ்வரகு, கோதுமை உணவுகளை நீ சாப்பிடுவதால் உன்னை நீ வலிமையானவராக உணர்கிறாய். அதனால்தான் இந்த உடலளவில் எளிமையாக இருப்ப இருக்கிற அனைவரையும் நீ வந்து அடிமைகளைப் போல பார்க்கிறாய்.
அந்த பார்வை தான் நோய்கள் வருவதுக்கு காரணம். அதனால் அன்பு தான் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். அன்பு, உன் உடம்பை நீ நேசிக்கணுன்னாலே உனக்கு அறிவு தேவை. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உன்னுடைய உடம்பு. அப்போ நான் என் உடம்பை நேசிக்கணும்னா எதை சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாது, எந்த உணவுகளை சாப்பிட வேண்டும், எந்த உணவுகளை சாப்பிடக்கூடாது, இந்த அறிவு தேவை. அறிவு உள்ள அறிவுடையவர்களிடம்தான் அன்பு இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சும்மா அன்புன்னா அது எல்லாத்துக்கும் இருக்கும், மனுஷங்களாக பிறந்தாலே அவங்களுக்கு அன்பு வந்துடும், அப்படி கிடையாது. உனக்கு அடிப்படை விழிப்புணர்வு, பகுத்தறிவுலாம் இருக்கணும். அப்போ தான் வந்து நீ இந்த உணவு கட்டுப்பாடு, எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாது, உன் உடம்பை நேசிக்கிற அந்த அடிப்படை அறிவு இருக்குல்ல, அதுதான் அன்பு. அப்போ தான் நீ மற்றவங்களுக்கும் நீ சாப்பிட்ற உணவு தானே நீ மற்றவங்களுக்கு கொடுப்ப. அதனால் இந்த மாதிரியான ஒரு போக்கு எதிர்காலத்தில் வந்து கவலையப்பட வேண்டாம். எந்த நோயுமே வராது. போலியோ நோய் கொண்டும் எந்த நோய், நான் சொல்கிற உணவுகளை சாப்பிட்டால் மனிதர்களுக்கு நோய்களே வராது. நாம் அந்த உணவுகளை சாப்பிடாமல் போனதால் தான் மனிதர்களுக்கு இவ்வளோ நோய், இவ்வளோ காலம் நோயால் பாதிக்கப்பட்டாங்க பாருங்க. விதவிதமான நோய்கள் வந்துக்கிட்டே இருக்கு பாருங்க. இதுக்கெல்லாம் காரணம் உணவு கட்டுப்பாடு இல்லாதனால தான். அந்த அதனால் மனிதர்கள் என்ன உணவு சாப்பிட வேண்டும் என்று இயற்கை அனுமதித்திருக்கிறதோ அந்த உணவுகளை மட்டுமே சாப்பிட்டால் மட்டும்தான் மனிதர்கள் நோய் இல்லாமல் இருப்பார்கள். அந்த உணவு கட்டுப்பாட்டை மீறி இயற்கை அனுமதிக்காத உணவுகளை மனிதர்கள் உண்பார்களே ஆனால் மீண்டும் இது போன்ற நோய்கள் வரத் தொடங்கிவிடும். இன்றைக்கி புற்றுநோய், கேன்சர், இப்படி போலியோ எல்லா நோயும் இருக்குல்ல, இது எல்லாமே இந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள், அரிசி, கேழ்வரகு, கோ கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், இது போன்ற உணவுகளை சாப்பிடுவதால் தான் நமக்கு வந்து போலியோ உட்பட அனைத்து நோய்களும் வந்தது. இது வராமல் இருக்கணும்னா நமக்கு மருந்தே தேவையில்லை. உணவு மூலமாகவே நமக்கு நோய்கள் வராமல் பார்த்து கொள்ளலாம். உணவு மூலமாகவே நமக்கு எந்த நோயுமே வராது. அந்த உணவு தான் எது நோய்களை நோய்களை தடுக்கக்கூடிய, நோய்கள் வராமல் பாதுகாக்கக்கூடிய நோய்கள் உணவு உணவுகள் எது தெரியுமா? காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலை தழைகள், இதுதான். தேன்லாம் சாப்பிடக்கூடாது, பால் சாப்பிடக்கூடாது, மீன்லாம் சாப்பிடவே கூடாது. இந்த மாதிரி நான் சொல்கிற உணவை சாப்பிட்டு விட்டால் நமக்கு மருந்துகளே தேவையில்லை. உணவாலேயே நாம் ஆரோக்கியமாக இருப்போம். நம்ம உள்ளுடலும் ஆரோக்கியமாக இருக்கும், வெளி உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். அப்புறம் குளிக்கணும், அதெல்லாம் ரொம்ப முக்கியம். நல்ல பழக்கம் இருக்கணும், ஒழுக்கம் இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். பிறருக்கு இடையூறு தரக்கூடாது, பிறரை சந்தோஷப்படுத்தி பார்க்கணும், பிறரை துன்பப்படுத்தி பார்க்கக்கூடாது. இப்படி ப அப்போ எல்லாரும் நம்மளை போல் இருக்கணும்னு நினைக்கணும். நாம் மற்றவங்களோட உயர்வாக இருக்கணும், நமக்கு மற்றவங்கள அடிமைப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. பிறரை அடிமைப்படுத்தி நம்ம ஈஸியாக வாழ்ந்துடலாம் அப்படிலாம் நினைக்கக்கூடாது. இப்படி பல்வேறு அதுபோல் இந்த மாதிரி மூட நம்பிக்கைகளை தூக்கி அனுமதிக்கவே கூடாது. அதாவது எந்த ஒரு க நடைமுறைக்கும் என்ன காரணங்கிறது வந்து உன்னால் சொல்ல தெரியணும். முன்னோர்கள் சொன்னாங்க, அப்படி சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க அப்படின்னு எதையுமே கடைபிடிக்கக்கூடாது. அந்த அளவுக்கு ஒரு பகுத்து ஒரு அறிவுபூர்வமான ஒரு வாழ்க்கை வாழணும். உணவு கட்டுப்பாடு, தூய்மை, உறவுகளில் தூய்மை, ஒழுக்கம், உண்மையாக இருக்கிறது, மனிதர்களுக்கு உண்மையாக இருப்பது, இந்த மாதிரி ஒற்றுமையாக இருப்பது, எளிமையாக வாழ்வது, ஆடம்பரமாக வாழணும்னு ஆசைப்படக்கூடாது. இந்த மாதிரி உடல் உழைப்பில் ஈடுபடுவது, விளையாடுவது, ஆடுவது, பாடுவது, பேசுவது, சிரிப்பது, காதல். காதலுக்கெல்லாம் தடை போட்டிங்கன்னா நோய் வந்துடும். உணர்வுகள் அமுக்கப்பட்டு நோய்கள் வந்துவிடும். காதலுக்கெல்லாம் தடை போட்டிங்கன்னு வச்சுங்க, வாழ்க்கையில் ஒரு அர்த்தமே இல்லாமல் போய் அப்போ எதாவது இந்த சோறு இந்த மாதிரி சாப்பிட்டு நமது வாழ்க்கைக்கு அர்த்தத்தை தேடிக்கொள்வது. இப்போ காதலுக்கு ஏகப்பட்ட தடை. இப்போ கணவன் இல்லை, மனைவி இல்லாமல் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஆசைகள் இருக்குல்ல. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து இந்த ஐம்பது வயசில் உன் மனைவி இறந்துட்டா இனிமேல் எதுக்குப்பா உனக்கு ஒரு மனைவி, அல்லது ஐம்பது வயசில் உன் கணவன் இறந்துட்டான்னா இந்த வயசில் இனிமேல் எதுக்கு உனக்கு புருஷன் அப்படின்னு சொல்லி அவங்கள தனியாகவே வாழ வைக்கிற. அவங்க ஒரு அவங்க ஒரு எழுபது எண்பது வயசு வரைக்கும் வாழ்கிறாங்கன்னா முப்பது வருஷம் தனிமையில் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு மனசில் ஆசை இருக்குது. அந்த ஆசைப்படி அவங்கள வாழ அனுமதிக்க மாட்டேன்ற. அப்போது அவங்களுக்கு அந்த அந்த வாழ்க்கையில் அப்படி சும்மா துணை இல்லாமல் வாழ்கிற வாழ்க்கையில் அவங்களுக்கு சந்தோஷத்தை தர்றது எது? இந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட போதை உணவுகள், இட்லி, பூரி, பொங்கல், தோசை. இது வந்து அவர்களுக்கு திருப்தியை தருகிறது. அப்போ நீ வந்து இந்த உணவுகளை, அதனால நோயும் வருது. அப்போ இந்த உணவுகளை சாப்பிடக்கூடாதுப்பா. அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய் ஆகிய இந்த உணவுகளை சாப்பிடக்கூடாது அப்படின்னா அப்போ அவர்களுக்கு ஏ ஏ திருப்தி தரக்கூடிய வே வேறு என்ன இருக்குது அப்படின்னா அன்பு தான், பாசம் தான், காதல் தான், காமம் தான். அதனால் வந்து வாழ்நாள் முழுதும் நீ காதலிக்கணும், துணையோடு இருக்கணும். அப்போ தான் நீ உணவு கட்டுப்பாட்டெல்லாம் கடைபிடிக்க முடியும். நீ கா ஒரு வயசுக்கு மேலே உனக்கு எதுக்கு துணை? ஆனால் ஆசை எல்லாருக்குமே இருக்குது. ஒரு வயசுக்கு மேலே உனக்கு எதுக்கு துணை, உனக்கு எதுக்கு புருஷன், உன் பொண்டாட்டி இறந்து போயிட்டாளா இனிமேல் அவ்வளோதான், நீ தனியாக தான் இருக்கணும், உன் புருஷன் இறந்து போயிட்டானா நீ தனியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஆசை அவர்களுடைய, ஆனால் மனசுக்குள்ளே ஆசை இருக்குது. அந்த ஆசைப்படி வாழ்வதற்கு விடாமல் நீ வந்து தடுத்தேன்னு வச்சுக்கியேன், அப்போ வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா வேறு வகையில் இந்த வாழ்க்கையில் என்ன வகையில் இன்பத்தை தேர்ந்தெடுக்கலாம், தே தேடிக்கலாம். போதைப் பொருளை நோக்கி போவாங்க. இந்த மாதிரி உணவுகள் இருக்குல்ல, நோய்களை தருகிற உணவுகளுக்கு அடிமையாவாங்க. அவங்க ஒழுக்கமாக இருக்க மாட்டாங்க, சிகரெட் பிடிப்பாங்க, கஞ்சா இழுப்பாங்க. இந்த மாதிரி வேறு வகையில் இந்த வாழ்க்கையில் இன்பத்தை தேட முயற்சி செய்வார்கள். அதனால் வந்து மனிதர்கள் ஒழுக்கமாக இருக்கணும்னா காதலுக்கு சுதந்திரம் வேண்டும். பிடித்தவர்களோடு வாழ்வதற்கு அங்கு வரவேற்பு இருக்கணும். யாரையும் தனியாக வாழ விடக்கூடாது. அது அவங்கவுங்க உன் உன்னுடைய உரிமை நீ தேடிக்கணும்னு விட்டுறக்கூடாது. ஒவ்வொரு கட்டுப்பாடே போட்டு யாரும் தனியாகவே இருக்கக்கூடாது. எந்த ஒரு வயசுலேயும் உனக்கு ஒரு துணை வேணும். ஒரு தாத்தா இருக்கார் அப்படின்னா பாட்டி இறந்து போயிட்டாங்களா, வேறு ஏதாவது பாட்டி அந்த ஊரில் எத்தனை பாட்டி இருப்பாங்க, அவங்கள கூப்பிட்டு வந்து பிடிச்சவங்களோட சேர்த்து வச்சு வாழணும். அந்த மாதிரி. ஏன்னா தாத்தாவுக்கும் ஆசை இருக்குது, பாட்டிக்கும் ஆசை இருக்குது, தனக்கு ஒரு துணை வேணுங்கிற ஆசை. அந்த ஆசைக்கு மதிப்பு கொடு, அதை வந்து இழிவுபடுத்தாது. ஆசை இல்லை உனக்கும் நாளைக்கு இது நடக்கலாம். அப்போ நீ வந்து நீ நல்லது பண்ணாதான் முதியவர்கள் யாராவது அந்த மாதிரி யாராவது மனைவி இழந்தவங்க இருக்காங்க, கணவன் இழந்திருக்கும், தனியாக இருந்தாங்கன்னா அப்போ நீ அவங்கள சேர்த்து வச்சாதான் நாளைக்கு உனக்கும் வயசாகும், உனக்கும் வந்து நீயும் துணை இழந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, உன்னுடைய மனைவி இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அல்ல நீ இறந்து போவ, அப்போ உன் மனைவி தனியாக நிற்பாங்க. அந்த மாதிரி தனியாக நின்றக்கூடாதுல்ல. அப்போ அதுக்கு அப்போ வந்து அந்த மாதிரி உனக்கும் நல்லது நடக்கும், உன் மனைவிக்கும் நல்லது நடக்கும். நீ நல்லது பண்ணணும். அப்போது அந்த மாதிரி வாழ்ந்தால் மட்டும்தான் மனிதர்கள் எதிர்காலத்தில் நோய் இல்லாமல் வாழ்வார்கள். அதனால் பயப்படவே தேவையில்ல. மனிதர்கள் இந்த நோய்களுக்கு என்ன தீர்வுனா, இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும், இவ்வளோ மருத்துவ ஆராய்ச்சி இருக்கிற வரைக்கும் நோய்கள்லாம் ஒழியவே ஒழியாது. நோய்களை ஒழிக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரே வழி தான், ரெண்டு வழியெல்லாம் கிடையாது.
ரெண்டு வழி இருக்குது. இந்த இயந்திர அறிவியல் உலகிலேயே நோய்களை ஒழிப்பதற்கு வழி இருக்குன்னா நம்ம இங்கேயே வாழ்ந்துட்டு போயிடலாம். எல்லா பிரச்சனைக்கும் இங்கேயே தீர்வு இருக்குன்னா நம்ம இப்படியே வாழ்ந்துட்டு போயிடலாம். ஆனால் இங்கே எந்த பிரச்சனைக்குமே தீர்வு கிடையாது. பிரச்சனைகள் அதிகமாகிட்டே தான் இருக்கும். நோய்களும் அதிகரிக்கும், விபத்துகளும் அதிகரிக்கும், ஆபத்துகளும் அழிவுகளும் அதிகரிச்சுக்கிட்டே போகும். பூமி இப்படியே போயிடுச்சுன்னா இன்னும் ஒரு ஒரு ஐம்பது வருஷம் கூட தாங்காது, கண்டிப்பாக அழிஞ்சு போயிடும். அந்த மாதிரி நோய்கள் நோய்கள் என்கிற மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்குது. அணு ஆயுதங்கள் என்கிற மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்குது. விபத்துகள், குற்றங்கள் என்கிற மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்குது. இது இது எல்லாத்துக்கும் இயற்கையாக ஒரு முடிவு கட்டிடுச்சு. மனிதர்கள் இப்பொழுதுதான் முழுமையடைகிறார்கள். அவர்கள் ஆராய்ச்சி முடிவு பெறப்போகிறது. எப்படி வாழ வேண்டும் என்பதற்காக தான் இவ்வளோ பரிசோதனையும் பண்ணுறாங்க. எப்படி வாழணும்னு தெரிஞ்சிச்சு. இயற்கையோடு இணைஞ்சு எளிமையாக வாழ வேண்டும். அப்பொழுதுதான் ஆரோக்கியமாக வாழ முடியும், குற்றங்கள் இல்லாமல் வாழ முடியும், விபத்துகள் இல்லாமல் வாழ முடியும், பாதுகாப்பாக வாழ முடியும், மகிழ்ச்சியாக வாழ முடியும், அன்போடு வாழ முடியும், ஆரோக்கியத்தோடு வாழ முடியும், சுதந்திரமாக வாழ முடியும், சுயமரியாதையோடு வாழ முடியும். இதெல்லாம் வந்து தெரிஞ்சு போச்சு மனிதர்களுக்கு. அதனால் இனிமே பிறக்கிற பசங்க கண்டிப்பாக இந்த இயந்திர அறிவியல் உலகத்துக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இந்த இயந்திர அறிவியல் உலகை அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்துகிற அந்த பொறுப்பை அவர்கள் ஏற்கவே மாட்டார்கள். இந்த இயந்திர அறிவியல் உலகம் வேண்டவே வேண்டாம், நாங்கள் எளிமையாகவே வாழ்ந்து எப்படி மகிழ்ச்சியாக வாழ போகிறோம்னு சொல்லுங்கிறத நீங்கள் எங்களை வேடிக்கை பாருங்கள் அப்படின்னு அவங்க சொல்லாமல் சொல்லுகிற ஒருவராக அவர்கள் இருப்பார்கள். ஏன்னா அப்போ இந்த இடத்துல நான் இன்னொரு முதல் முதலில் அந்த மனித நிலையில் முழுமையடைந்த அந்த ம முதல் மனிதன் நான் தான். அந்த எதிர்வரும் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்குள்ளே அந்த புதிய உலகத்திற்குள் நுழைகின்ற, அதாவது மனிதர்கள் முழுமையடைந்து இனிமேல் வாழ போகிறாங்க பாருங்கள், இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. மீண்டும் நம்ம அங்கேருந்து தான் வந்தோம், இயற்கையில் தான் இயற்கையோடு தான் கலந்து வாழ்ந்துட்டு இருந்தோம். அங்கே பாதுகாப்பாக இல்லை, நிறைய ஆபத்து இருக்குது. அதனால தான் நம்ம ம மனம்ங்கிற நோய் ஏற்பட்டது, மனிதரானோம், மனிதராவதற்கான முயற்சியில் ஈடுபட்டோம். இப்போ திரும்பவும் இயற்கையோடு இணைய வாழப்போ இணைந்து வாழப்போகிறோம். அப்போ அந்த வாழ்க்கையிலுக்குள்ளே போகிற அந்த முதல் மனிதன் நான் தான்.